இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன சமைக்க போகிறோம்னா முட்டை கிரேவி தான் செய்ய போகிறோம். அதனால் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துருக்கு. இப்போ நம்ம முட்டையை வந்து வேக வச்சு எடுத்துக்கிறோம். முட்டையை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறோம். இப்போ இப்போ நம்ம வந்து சீரகம் சோம்பு நச்சு எடுத்துக்கிறோன்னா நல்லா சீரகம் சோம்பும் சேர்த்துருக்கேன். இதை நல்லா நக்கணும். அடுத்து நம்ம இஞ்சி பேஸ்ட்டு நல்லா நச்சு எடுத்துக்கிறோங்க. இஞ்சி பேஸ்ட்டு தேவையான பொருட்கள் என்னென்னு ரொம்ப சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, இஞ்சி, சோம்பு, முட்டை. கடாய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறோம் தேவையான அளவு. தக்காளி, பச்சை மிளகாய். முதல் தக்காளி பச்சை மிளகாய் நம்ம வதக்கி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறோம். வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கின அப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் கட் பண்ணி சின்ன வெங்காயம் சேர்த்தாதான் முட்டை கிரேவிக்கு நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பேஸ்ட்டு நம்ம நைஸாக நான் அரைச்சி வச்சுருக்கேன் இஞ்சி பேஸ்ட்டை சேர்த்துக்கிறோம். இப்போ கறிப்பட்டை சேர்த்துக்கிறோம். சீரகம் சோம்பு சேர்த்துக்கிறோம். அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். சீரகம் சோம்பு நல்லா பொடியாக நச்சு சேர்த்துக்கிறேங்க. நம்ம வந்து தக்காளி வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருக்கோம். தக்காளியும் பச்சை மிளகா அதை சேர்த்துக்கிறோம். தக்காளியை வந்து நீங்கள் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து மிளகாய்த்தூள் உங்களுக்கு தேவையான அளவு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்து தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கிறோங்க கம்மியாக. நல்லா கொதித்து வத்துற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறோம். தேவையான அளவு உப்பு.
முட்டையை இது மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கிறோம். நான் எல்லா முட்டையும் நான் நாலு முட்டை எடுத்துக்கிட்டேன். நாலு முட்டையும் இது மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், நல்லா கிரேவி கிரேவி நல்லா வற்றி பாருங்கள். இப்போ இந்த டயத்தில் நம்ம முட்டை சேர்த்துக்கிறோம். பாருங்கள், நம்ம தேவையான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறந்துடாமல் அடுத்தடுத்து தொடர்ந்து எங்கள் வீடியோ பாருங்கள்.